அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் ஜெகதாபி அருகில் 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. நல்ல செம்மண் நிலம். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் ரோடு. ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 400-500 அடி கிடைக்குங்க. ரெண்டு பக்கமும் ரோடு பேஸ் இருக்கனால சமமான இடம். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஊர் வீடுகள்லாம் இருக்குதுங்க. இந்த இடம் வந்து கார்னராக ரெண்டு பக்கமும் அமைஞ்சிருக்கு. அதுதான் நம்ம வீடியோவில் காட்டியிருக்கேன். ஒன்று கிழமையில் சருவில் வரும், இது வந்து தென்முடல் பாதை. பாதை கிழவுறம், பாதைக்கு தென்புறம். கரூர் பார்த்திங்கன்னா ஒரு 22 கிலோமீட்ரு வருங்க. ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஏற்ற இடமா இருக்கும். தரிசு நிலம்தான். போர் போட்டு நம்ம ஏதாவது விவசாயம் பண்ணால் பண்ணிக்கலாம். இடம் ஒரே சமமான பூமி, நல்ல செம்மண்ணுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா மொத்த விலையாக 50 லட்ச ரூபா சொல்லியிருக்காரு. நம்ம குறைச்சி பண்ணிக்கலாங்க. ஓகே.